ஓம் சாய்ராம். நாம் ரஜினிகாந்த் ஐயாவை பார்க்கிறோம், பாபா படத்தை பார்த்துருக்குறோம். இந்த மகா அவதார் பாபாஜி அப்படின்றது ஆரம்ப கால வாழ்க்கை மற்றும் வியக்க வைக்கிற ரொம்ப பெரிய உண்மைகளெல்லாம் இந்த லஹரி மகா சாயா அப்படிங்கிற அவருடைய மற்ற மற்ற சீடர்களால் மகா அவதார் பாபாஜி அப்படின்னு பிரபலமாக சொல்லக்கூடிய நாகராஜ் ஐயா, அந்த குருஜி 1800களுடைய நடுப்பகுதியிலிருந்து 1935 வரை பாபாஜியை பார்த்ததா, சந்திச்சதா, தரிசனம் பண்ணதா நம்பப்படுது. இந்த மாதிரி பல்வேறு பூர்வீகங்களிலிருந்து வந்த தகவல்கள் சொல்றது என்னன்னா, மகா அவதார் பாபாஜி மகரிஷி மாதங்கை சந்தித்ததா சொல்றது. ஆனா பரமஹம்ச யோகானந்தர் தன்னுடைய சுயசரிதியான ஒரு யோகியின் சுயசரிதியில பாபாஜியை பற்றிய எல்லா விவரங்களையும் சொன்னபோதுதான் இந்த உலகமே அவரை பற்றி தெரிய ஆரம்பிச்சுது. நம்ம ரஜினிகாந்த் ஐயா கூட அந்த புத்தகத்தை பார்த்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம எல்லாம் உலகத்துக்கு சொன்னார், பிரகடனம் பண்ணார். அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற பரங்கிப்பேட்டையில் பிறந்ததா இந்த வரலாறு கூறுது. பெரும்பாலான பக்தர்கள் அவர் கிபி 2003 பிறந்தார் அப்படின்னு நம்புறாங்க. கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகை அப்படிங்கிற தன்னுடைய புத்தகத்துல கிறிஸ்து ஒரு முறை இந்தியாவுக்கு வருகை தந்து மகா அவதார் பாபாஜியை மீட் பண்ணதா, சந்திச்சதா யோகானந்தர் குறிப்பிட்டிருக்கிறார். இது மூலமா அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறதா அவருடைய சீடர்கள் எல்லாம் நம்புறாங்க. நாமளும் நம்புறோம். இன்றைக்கு இருக்கிற குருமார்களும் இன்றைக்கு இருக்கிற யோகிகளும் ஞானிகளும் கூட அவரை போய் பார்க்கிறாங்க. சில பேருக்கு அந்த தரிசனம் கிடைக்கிறது அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அவருடைய வயசு கிட்டத்தட்ட 2000 வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. 2000 வயசு அவர். இன்னைக்கு கூட மகா அவதார் பாபாஜி 24, 25 அந்த வயசு இருக்கிற அந்த ஒரு இளைஞனை போல பார்க்கறதுக்கு அப்படி இருக்கிறாரு. அந்த பனி வெள்ளை நிறம் அப்படிங்கிற அந்த நிறம் கொண்ட நீண்ட தோள்பட்டை, நீளமுள்ள ஒரு ஹேர் ஸ்டைலு மற்றும் கூர்மையான முக அம்சங்கள், அவர் வந்து பத்மாசனம் போட்டு உட்கார்ந்துக்கிட்டு போது அவர் சுமார் 5 அடி உட்கார்ந்துருக்கும் போதே 5 அடி உயரம் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கமாகவே அவர் தன்னுடைய அதிகபட்ச நேரத்தை சமாதி அந்த யோகத்தில் தான் செலவிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட மீதமுள்ள நேரத்தை தன்னுடைய சீடர்களுக்கும் பிற சாதுகளுக்கும் அவர் வழிகாட்டும் விதமாக அவருடைய நேரத்தை செலவிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிருந்து போகக்கூடிய ஒவ்வொரு பக்தரும் மகா அவதார் பாபாஜியினுடைய அந்த குகையில் உட்கார்ந்து தரிசனம் பண்ணுறாங்க. ரஜினிகாந்த் மட்டும் இல்லை, அவரால் இது பிரபலம் அடைஞ்சது. அது இல்லாமல் எலான் மாஸ்க்கு முதல் கொண்டு இன்னும் எத்தனை எத்தனையோ மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து அந்த குகையில் தியானம் பண்ணுறாங்க. நாமளும் பண்ணுறோம். இந்த பாபாஜியினுடைய தந்தை தன்னுடைய கிராமத்தில் கோயில் பூசாரியாக இருந்தார் அப்படின்னு கோவிந்தன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். பாபாஜி வந்து தன்னுடைய சீடர்களுக்கு உருவாக்கம், அதாவது உருவாக்குறது, அதையும் தாண்டி முக்கியமான அம்சங்களை மட்டுமே சொல்லி கொடுத்தாரு. கிரியா உருவாக்குறதுன்னா கிரியா பண்ணுறது, இந்த அதை தான் நாமளும் பின்பற்றிட்டு வரோம். கிரியா ஹீலிங் பண்ணும்போது கூட இந்த பிரபஞ்சத்தினுடைய மீதி இருக்கிற உண்மையை அவர் வெளிப்படுத்தினாரு, சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறது நம்ம பார்க்குற ஒரு விஷயமா இருக்கு. ஒரு முறை நாகராஜ ஐயாவுடைய தாய் தன்னுடைய குடும்பத்திற்கு விருந்து வைக்க வந்து ஒரு பலாப்பழத்தை கொண்டு வந்து வச்சிருந்தார். அது மிகப்பெரிய அரிய வகை பலாப்பழம், ரொம்ப ஒஸ்தியானது. அதனால அதை ஒதுக்கி வச்சிருந்தாரு தன்னுடைய தாயார். இந்த தன்னுடைய தாயார் கண்ணில் படாமல் இருக்கிறத பார்த்துட்டு பாபாஜி இந்த முழு பலாப்பழத்தையும் சாப்பிட்டு விட்டார், மொத்தத்தையும் சாப்பிட்டார். அப்போ அவருக்கு வயசு என்ன தெரியுமா? 4 வயசு தான். 4 வயசு குழந்தை அந்த முழு பலாப்பழத்தையும் சாப்பிட்றது சாதாரணமான விஷயமா? அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத அவர் கேட்டதும் அம்மா வந்து கோபம் அடைஞ்சிட்டாங்க. அவங்க வந்து அவருடைய தாய் வந்து அவருடைய வாயிலிருந்து ஒரு துணியை திணிச்சு அவர் வந்து மூச்சு திணற செஞ்சார். மூச்சு அடைஞ்சு போச்சு. ஆனால் பாபாஜி என்ன செஞ்சார்? உயிர் பிழைச்சார். மூச்சு போன பிறகு கூட திருப்பி மூச்சு வந்தது அவருக்கு. அதுக்கு பிறகு பாபாஜி ரொம்ப சந்தோஷமாயிட்டார். தன்னுடைய தாயார் ஏதோ மாயையோ மாயாஜாலம் பண்ணாரோ அல்லது பற்றுதலே இல்லாமல் நேசிக்கப்படணும், ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளர ஒரு பற்றுதல் இல்லாமல் நேசிக்கப்படணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு கடவுளுக்கு நன்றி சொன்னார். அவர் மீதான அவரது அந்த அன்பு நிபந்தனை இல்லாததாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம்தான் அது உருவகப்படுத்தலை அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அவர் வந்து கடத்தப்பட்டார். வீட்டிலேருந்து குடும்பத்திலேருந்து கடத்தப்பட்டு அடிமையாக விற்கப்பட்டார். கடத்தப்பட்டு வித்துடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி விற்கப்பட்டார். ஆனால் அவரை வாங்கிட்டு போனார் இல்லையா, அவர் ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப கருணையுள்ள மனுஷன். அவர் வந்து என்ன செஞ்சார், நாகராஜ ஐயா கொஞ்ச நாள் வேலை பண்ணியிருந்தோம். அந்த வேலையினுடைய அந்த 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 டெடிக்கேஷனை பார்த்து அவர் கேட்டார், உனக்கு என்னப்பா வேணும்னு சொல்லிட்டு. எனக்கு ஒன்றும் வேண்டாங்க, என்னை விடுதலை பண்ணிட்டா போதும், நான் எங்கேயா போய் என்னதான் பண்ணிக்கிறேன் புழைச்சிக்கிறேன் அப்படின்னார். இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைச்ச பிறகு பாபாஜி தன்னுடைய 12வது வயதில் ஒரு துறவியினுடைய குழுவில் சேர்ந்தார். துறவிகளுடைய குழுவில் அந்த குழாமில் சேர்ந்தார். அவர்கள்லாம் அவருடைய முகம் வந்து அப்படியே பல பல பலன்னு ஒளிரக்கூடிய ஒரு தன்மையாக இருந்தனால, கடவுள் மீதான அந்த அன்புனால அது அது அப்படியே ஒளிரக்கூடிய அந்த தன்மை இருக்கிறத பார்த்தார். அடுத்த சில வருடங்களுக்கு அவர் பல இடங்களில் அலைஞ்சி திரிஞ்சு வேதம், உபநிடதம், இந்த மாதிரி ஆகமம், இதிகாசங்கள், மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை, இந்த மாதிரி புனிதமான புத்தகங்களை படித்தார். அதன் மூலமாக தனக்கு என்ன வேணும், பிறப்புக்கு முன்பு என்ன, பிறப்புக்கு பின்பு என்ன அப்படிங்கிறத யோஜனை பண்ணி, நான் யார் அப்படிங்கிறத யோஜனை பண்ணி, அது உள்ளர போயிட்டு தனக்குள்ளர போயிட்டு தியானம் பண்ணி, அதுக்கு பிறகு அகத்திய முனிவரை அவர் சந்திச்சார், மீட் பண்ணார். அதிலிருந்து அவர் நிறைய கற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தன் ஐயா தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிடுறார்.